சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு. இன்னும் ஒரு புராணம். மரமல்லி மரத்துக்கு அருகாமையில் இருந்த மரகதப் பச்சை புல் என்னும் பஞ்சனையில் அதன் மீது மரமல்லி விரித்த மென்மையையும் வெண்மையும் கலந்த மலர் மஞ்சத்தில் மைவிழியும் பல்லவ இளவலும் கேள்வி பதிலை மிஞ்சிய உரையாடலுக்கு அப்பாற்பட்ட உணர்ச்சி வெள்ளத்தில் மிதக்கலாயினர். தன் உடலை நோக்கி குனிந்த இளவரசனின் முரட்டு உதடுகள் தன் இதழ்களுடன் கலக்காவிட்டாலும் நுதலில் கண்ணியத்துடனேயே புதைந்தாலும் இதழ்களையே கவர்ந்து விட்டது போன்ற இதய அதிர்ச்சி ஏற்பட்டது இந்திரவர்மன் மகளுக்கு. இளவரசன் நிலையும் அவள் நிலைக்கு அதிகமாக மிஞ்சாத கட்டத்திற்கு வந்து கொண்டிருந்ததால் குனிந்த அவன் தலையும் உடலும் சற்று எச்சரிக்கையுடன் ஓரளவு எட்டியே நின்றன. அவள் நுதலில் கண்ணியத்துடன் புதைந்த அவன் உதடுகள் கூட அதிகமாக இழையாமல் சற்று தடவியதுடன் தயங்கின. இருப்பினும் தாழ்ந்த தன் உடலில் பட்ட அவள் பூவுடலின் எழுச்சியான பகுதிகள் அவன் உணர்ச்சிகளையும் குலைக்கும் நிலைக்கு கொண்டு வந்திருந்தன. ஆசையுடன் அவன் ஏற்கனவே இருமுறை அணைத்த பூங்கொடிதான் அது. இருப்பினும் அந்த இருமுறையும் ரங்கப்பதாகா தேவி உடனிருந்தாள். இருவரையும் கடிகையின் அறையிலும் சரி, விழுந்தைய அறையிலும் சரி சேர்த்து அணைத்த போது இல்லாத வேகம் அவ்விருவரும் தன்னிடம் தனிமையில் இருந்தபோது ஏற்பட்டதை நினைத்தால் அவன் உணர்ச்சிகள் வியப்பும் ஊடுருவிச் சென்றது. இருவரையும் அழுந்த இணைத்த உடல் இப்பொழுது மைவிழி தனிமையில் சிக்கிக்கொண்ட சமயத்தில் ஏன் நடுங்க வேண்டும் என்று தன்னைத்தானே அவன் கேட்டுக்கொண்டான். கேள்விக்கு பதிலில்லை. கேள்வி மறைந்து மாயை மூண்டது. மாயை மூண்டதால் மௌனம் நிலவியது. உணர்ச்சிகளுக்கல்ல, உணர்ச்சிகள் பேரெரிச்சல் போட்டன. அந்த சமயம் அவளுடைய அக்கம் பக்கத்தில் ஊன்றியிருந்த இரு கைகளில் பட்ட வழவழத்த அவள் பகுதிகள் அந்த இடங்களில் சேலையையும் அசைத்தன. இளவரசன் மீளா நிலைக்கு தன்னை அழைத்துச் செல்வதை உணர்ந்தாள் மைவிழி. அதனால் உடலை அவனிடமிருந்து சற்று விலக்கவும் முயன்றாள். மைவிழி, அவருக்கு அதிகமாக இடம் கொடுத்து விடாதே என்ற ரங்கப்பதாகா தேவியின் எச்சரிக்கை அவள் காதுகளில் ஒலித்தது. சரி, சொல்லிவிட்டாயக்கா, ஆனால் இப்பொழுது உடல் என் வசம் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று தேவிக்கு உள்ளூர சமாதானம் சொன்னவும் செய்தாள்.
அந்த சமாதானம் கூட அர்த்தமற்றதாகப்பட்டது அவளுக்கு. செய்வதறியாமல் திகைத்து இளவரசன் தோள்களை பிடித்து சற்று அவனை உயர்த்த முயன்றாள். அவனும் அவள் நிலையை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அவள் மலர் உடலுக்கு சுதந்திரமளித்த மீண்டும் எழுந்து உட்கார்ந்து கொண்டான் பல்லவ இளவல். பிறகு மெல்ல நகைத்தான். மைவிழி கேட்டாள் தன் அகல கண்களை விரித்து, ஏன் நகைக்கிறீர்கள்? என் தோள்களை பிடித்து தள்ள முயன்றாய். ஆம், முயன்றேன். அதற்கு என்ன? மைவிழியின் கேள்வி மெல்ல உதிர்த்தது. பக்கத்தில் உட்கார்ந்த இளவரசன் கையொன்று அவள் வயிற்றில் அமர்ந்தது. முயன்றது சரி, முடியுமா உன்னால் என்று கேட்டான் இளவரசன். முடிந்ததை பார்த்தேனே. மைவிழியின் கையொன்று அவள் வயிற்று தாமரையில் பதிந்த அவன் கை மீது படிந்தது. என்ன பார்த்தாய்? உங்களை எழுப்பி உட்கார வைத்து விட்டேனே, அது போதாதா? உட்கார வைத்து விட்டால் போதுமா? ஏன் போதாது? அதுவரை வெற்றிதானே. வெற்றிதான் ஏற்பட்டு விட்டதே, கையை ஏன் நகரவிட மாட்டேன் என்கிறாய்? ஆண்கள் கைகள் துஷ்ட கைகள், அதனால் அவற்றுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. என்னை நினைத்தாலே பயமாயிருக்கிறது. ஆமாம், நான் என்ன புலியா கரடியா? இரண்டும் தான். புரியவில்லை மைவிழி. கண்களை பார்த்தால் புலி மாதிரி இருக்கிறது. உம் விசாலமான மார்பை பார்த்தால் கரடி கெட்டது. இருவரும் சேர்ந்து நகைத்தனர். அந்த நகைப்புக்கு அவர்கள் உணர்ச்சிகளை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து விடவே மைவிழி மேலும் சொன்னாள், என் தந்தை இந்த மாளிகையில் தான் இருக்கிறார், ஞாபகம் இருக்கட்டும் என்று. இளவரசன் இதழ்களில் இன்முறுவல் கண்டது. இருந்தார் என்று சொல். மைவிழியின் மருண்ட விழிகள் அவனை நோக்கி பெரிதாக மலர்ந்தன. இருந்தார் என்றால் என்று கேட்டன செவ்விய உதடுகள். இப்பொழுது இல்லை என்று அர்த்தம். எங்கே போய்விட்டார் என்று கேட்ட மைவிழி அவனை நோக்கி ஒருக்களித்து ஒரு கையை தலைக்கு முட்டுக் கொடுத்தாள். போயிருப்பார் என்று பதில் சொன்னான் இளவரசன். போயிருப்பார் என்றால் என்று கேட்டாள் மைவிழி. போக உத்தரவிட்டேன். எங்கு? வாதாபிக்கு. அங்கு எதற்கு? சில விஷயங்களை அறிவதற்கு. அது இருக்கட்டும், நீங்கள் உத்தரவிட்டால் அவர் போக வேண்டியதுதானே? ஆம், போயிருக்க வேண்டும் என்று சந்தேகமாக சொல்கிறீர்களே, அதற்கு காரணமும் இருக்கிறது. என்ன காரணமோ? உன் தந்தை என் மீது சந்தேகப்பட்டார். இந்த சோலைக்குள் என்னை தொடர்ந்து வந்தார். ஐயோ, அச்சப்படாதே. தந்தை இந்த நிலையில் நம்மை பார்த்தால் என்று இழுத்தாள் அவள். பார்க்க மாட்டார். ஏன் பார்க்க மாட்டார்? இங்கு உன்னை பார்க்க வந்த அவரை திருப்பி அனுப்பிவிட்டேன். என்ன சொல்லி திருப்பி அனுப்பினீர்கள்? பல்லவ பேரரசின் பிற்கால ராணியிடம் நம்பிக்கை வைக்கும்படி சொல்லி அனுப்பினேன். யார் அவர்? வேறு யார், இவள்தான் என்று இளவரசன் அவளை நன்றாக தன்னை நோக்கி திருப்பினான். மைவிழியின் உள்ளத்தில் பெருமையும் காதலும் இணைந்து வெள்ளமெடுத்து ஓடின. அத்தனை பெரிய பதவிக்கு நான் தகுதியா என்று கேட்டாள் நன்றாக புரண்டு. இல்லை, தகுதி இல்லை என்றான் இளவரசன். என்ன சொல்கிறீர்கள்? சீற்றத்துடன் கேட்ட மைவிழி புரண்ட நிலையிலிருந்து மீள முயன்றாள். மீள விடவில்லை அந்த காளை. உலகத்தில் உள்ள எந்த பகுதியும் உனக்கு தகுதி இல்லை. எந்த பதவியாயிருந்தாலும் உன்னை மிஞ்சின பதவிதான் அது. ஆனால் நான் அளிக்கக்கூடியது இவ்வளவுதான் என்று இளவரசன் அவள் வழவழத்த கன்னத்தை தடவினான் வலது கையால். மைவிழியின் மகிழ்ச்சி கரை புரண்டது. பெரும் ஆள்தான் நீங்கள் என்றாள் மகிழ்ச்சியினுடைய. பெருமாளா? ராமபிரானை சொல்கிறாயா என்று விஷமமாக கேட்டான் இளவரசன். இல்லை, வேறு யாரையோ, கிருஷ்ணனை சொன்னேன். ஏன் அப்படி? ராமன் ஒருத்தியை தவிர வேறு யாரையும் கண்ணெடுத்தும் பார்ப்பதில்லை. உங்களுக்கு இப்பொழுதே இருவர் இருக்கிறார்கள். போக போக எப்படியோ. முருகனை ஏன் சொல்லவில்லை என்று கேட்டான் இளவல். அவர் இரண்டு பேரோடு நிறுத்தி கொண்டார். நானும் அப்படித்தானே? இதுவரை அப்படித்தான். என்மேல் உனக்கு நம்பிக்கை இல்லை போலிருக்கிறது. எந்த ஆண்மகனையும் நம்பக்கூடாது. பெண்களை நம்பலாமா? கண்டிப்பாய் நம்பலாம். அவர்கள் என்ன அப்படி உயர்வு? அவர்களால் தான் உலகம் நிலைப்பதை, அறம் நிலைப்பதை புராணங்கள் சொல்கிறது. புராணங்களில் கஷ்டப்பட்டவர்களெல்லாம் பெண்கள்தான். இளவரசன் கை அவளை இழுத்தது. இது உன் புராணம் போலிருக்கிறது. நேற்று ரங்கப்பதாகா தேவி தேவி புராணம் சொன்னாள். இன்று மைவிழி புராணம் படிக்கிறாள் எனக்கு. அவள் கவர்ச்சி உடல் அவன் கண்களை எங்கோ அலைவிட்டது. கை கூட அலைய முற்பட்டது. என்ன இது என்று கடுஞ்சொல் மைவிழியின் உதடுகளிலிருந்து வெளிவந்தது. ஆரம்பம் என்றான் இளவரசன். என்ன ஆரம்பம்? மைவிழி புராணம் ஆரம்பம். மைவிழி அசைந்தாள். மரகத பஞ்சனையில் மரமல்லி மலர்படுகையில் ஆரம்பத்துடன் நிற்கட்டும் என்றாள் சினத்துடன். நிற்கும் கட்டமா அது, அல்லது நிலைக்கும் திட்டமா? இரண்டும் இல்லையே.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.